Hello friends, welcome back to our channel. புரட்டாசி மாதம் வழிபடக்கூடிய பெருமாள் வழிபாடு ப்ளஸ் படையல் எப்படி பண்ணுறது அப்படின்றத உங்ககிட்ட ஷார்ட்டாக வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்.
புரட்டாசி மாதம் வரக்கூடிய 4 வார சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு ஏதாச்சும் நெய்வேத்தியமாக பிரசாதம் வச்சுடுவேன். இந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரமே வந்து சாமி கும்பிட்றலாம், தழுவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ ஷூட் பண்ணது கொஞ்சம் நிறையா போச்சு. ஒரு முக்கியமான விஷயங்களை மட்டுமே கிளிப்பாக எடுத்து அண்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக.
புரட்டாசி பிறக்கிறதுக்கு முன்னாடியே வீடெல்லாமே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி ஒட்டரை அடித்து நல்லா நீட்டாக பண்ணி வச்சிட்டேன். பட் இருந்தாலும் நம்ம அன்றைக்கி தழுவ போகிற அன்றைக்கி வீடு வந்து மாப் போட்டுறணும் அத்தை சொன்னாங்க. ஆல் வரைக்கும் மட்டும் மாப் போட்டு விடு அப்படின்னாங்க. அதனாலேயே வீடு ஃபுல்லாகவே வந்து மாப் போட்டேன். நம்ம வீடு வந்து ரொம்ப மிஸ்ஸியாலாம் இருக்காது, கீழே எந்த பொருளுமே இருக்காது. ஈஸியாக வந்து பெட்ரூம்லேருந்து ஆல் வரைக்குமே மாப் போட்டுறலாம். நம்ம வீட்டில் வந்து 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ 2 பெட்ரூமுமே வந்து மாப் போட்டுட்டு அப்புறம் ஹாலு, கிச்சனு எல்லாமே வந்து ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நிறைய மிஸ்ஸியாக இருந்தால் தான் நம்ம ஒவ்வொரு பொருளையும் எடுத்து மாப் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம வீடு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிறனால ஈஸியாக வந்து மாப் போட்டு விட்டுட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் புரட்டாசி விரதம் பிடிச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் அந்த புரட்டாசி விரதத்தை கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். Thanks God சொல்லணும், because எனக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் கிடச்சிச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பூஜை பண்ணுறது, அந்த வழிபாடு எல்லாமே. மாமியார் வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அவங்க சொல்லி கொடுத்த முறைப்படியே நம்ம வந்து சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். வீடு ஃபுல்லாகவே வந்து மாப் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் மேப்பு, அந்த மேட்டு இதெல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மேட்டையுமே வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். பூஜாடியில் வந்து பூ போட்டிருந்து வாடி போடலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. பட் வாஷ் பண்ணி மாற்றி விட்டுருவோம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இந்த பெயிண்டிங் பண்ணும்போது இந்த பெயிண்ட்டு போயிடும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் நிறைய தடவை இதை வாஷ் பண்ணி மாற்றிட்டு தான் இருக்கிறேன். இது வரைக்கும் பெயிண்ட்டும் போகலை, ஒரு கிராக்கும் ஆகலை, உறிஞ்சு கூட வரல. ரொம்ப சூப்பராக இருக்குது. நார்மலாக பூ போடாமல் தண்ணியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் மஞ்சள் போட்டு வச்சுன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அதனால் அப்படியே போட்டு நான் வச்சுட்டேன். வீட்டு வாசலுக்கு முன்னாடி, அதை பூஜை ரூமுக்கு கிட்ட வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு பொழுது வந்து சாப்பிடாம சாமிக்கு பிரசாதம் படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மார்னிங் வந்து எனக்கு எப்பயுமே ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்துக்குவேன். நார்மலாக ஒரு ஹாட் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு அப்புறமா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். நான் குளிச்சுட்டு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடெல்லாம் மாப் போட்டு முடிக்கவே எனக்கு 8 மணி ஆயிடுச்சு. அப்புறம் தான் பூஜை வேலைக்கு வந்தேன். சாமி ரூமுமே மஞ்சள் தண்ணி வச்சு தொடச்சி விட்டுட்டு அப்புறமா விளக்கேற்றி விடுமா, விளக்கேற்றிட்டு சமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த குத்து விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சைஸ் தான், பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருந்தது. இதுவுமே வந்து என்னுடைய மேரேஜ்க்கு கிஃப்டாக கொடுத்தது தான். இந்த கிஃப்ட்டு கொடுத்தவங்க நேமு அந்த மாதிரி எதுவுமே இதில் மென்ஷன் பண்ணவே இல்லை. நாங்களே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டோம், யார் கொடுத்தா அப்படின்னு தெரியல எங்களுக்கு. ஸோ வீடியோ ஃபோட்டோஸ் பார்த்தா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் விளக்கு எடுத்து பார்த்தோன்னு தான் தெரிஞ்சிச்சு நேம் வெட்டியே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிஃப்ட்டை பார்த்தோன்னு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்மளும் யாருக்காவது கிஃப்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பித்தளை பொருள் வாங்கி அதில் நேம் வெட்டி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸ்டேட் பலகை வந்து வாங்கியிருந்த பெரிய சைஸாகவே, கொஞ்சம் சின்ன சைஸே ரேட் அதிகமாக இருந்துச்சு, அதனால் பெரிய சைஸே வந்து வாங்கிட்டேன். நல்லா தண்ணி வச்சு தொடச்சிட்டு 3 நாமம் நல்லா அழகாக போட்டு வச்சுட்டேன். நம்மக்கிட்ட பலகா இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் நம்ம 3 நாமம் போட்டுக்கலாம். என்கிட்ட பலகா இல்லை அப்படின்றனால ஸ்டேட் பலகால 3 நாமம் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வைக்கிறதுக்காக அதுலேயுமே பொட்டு மஞ்சள்லாம் எடுத்து வச்சுட்டேன். பூஜை ரூம்லேயே சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பூ வச்சு விட போகிறேன். மேலே இருக்கிற பெருமாள் படம் அங்கேயே இருக்கட்டும் அத்தை சொல்லியிருந்தாங்க. கீழே நாமம் போட்டிருக்க படத்தை மட்டும் வச்சு தழுவு போட்டு சாமி கும்பிடுங்க, மேலே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம வீட்டில் நிறைய பூஜை சாமி பொருள் வந்து இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வெங்கடாஜலபதி அஷ்டலட்சுமி வந்து எங்கள் வீட்டுக்கார் தனியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கினது. இந்த விநாயகர் படம் எங்கள் மாமனார் வீட்டில் பால் காய்க்கும் போது வாங்கி கொடுத்தாங்க. இதே மாதிரி முருகனுடைய வெயில், விநாயகர் இது ரெண்டுமே வந்து எங்களுக்கு கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்தது. நிலவாசப்படிக்கு கொஞ்சமாக மஞ்சள் ஜவ்வாது சேர்த்து தண்ணியில் தொடச்சி விட்டுட்டு சின்னதாக ஒரு அரிசி மாவு கோலம் சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பொட்டு மஞ்சள் வந்து வச்சு விட்டுட்டேன். முதல்ல வந்து கோல மாவில் தான் போட்டுட்டு இருந்தேன். கோல மாவு கெமிக்கல் அப்படின்றனால அரிசி மாவில் போட்டாலும் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் வரைக்கும் கோலம் கலையாமல் அப்படியே இருக்குது. சரி, அதனாலேயே அரிசி மாவு வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக கழப்பி மட்டும் போட்டோம் அப்படின்னா காஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இந்த மெத்தட் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நிலவாசப்படியை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு தீப தூபாரணையெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டேன். வெளியே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டேன். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரவே 9 மணி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நான் பருப்பு வந்து வேக வச்சுட்டேன். அதே மாதிரி ஜவ்வரிசியை ஒரு பக்கம் வேக வச்சுருந்தேன். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ஜவ்வரிசியை வெந்துருச்சு, பருப்புமே வேக வச்சு எடுத்துட்டேன். சேமியாவுக்கு கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து நம்ம ஜவ்வரிசி வேக வச்சதில் சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்து ஏலக்காய் இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருந்தேன். அப்புறம் முந்திரி திராட்சை இதெல்லாமே வறுத்து சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது ஸ்வீட் ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக பாயாசம் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
சாமிக்கு தளவு போகிறதுக்கு ரெடி பண்ண போகிறது 3 வகையான காய்கறிகள் போட்டு சிம்பிளாக ஒரு சாம்பார், இது கூடயே 2 வகையான காய் பொரியல், 2 வகையான வடை, ஸ்வீட்டுக்கு பாயாசம். சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் முன்னாடி நாளே வாங்கி வச்சுட்டோம் ஃப்ரிட்ஜில். சாம்பாருக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு ஒரு சிம்பிளான சாம்பார். வெண்டைக்காய் ஒரு பொரியலும் கருணக்கிழங்கு ஒரு பொரியலும் ரெடி பண்ணிக்க போகிறேன். அத்தான் கிளம்பும் போதே சொல்லிட்டு தான் போனாங்க, நான் பொருள் எல்லாமே கொடுத்துட்டு வந்துடுறேன், வந்தோடனே 2 பேரும் சேர்ந்தே சமைக்கலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வெண்டைக்காயை ஒரு பக்கம் வதக்கிட்டு மத்து போட்டு கடைஞ்சிட்டு இருக்கும் போதே அத்தானும் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வெஜிடபிள்ஸ்லாம் பாதி கட்டிங் ஒர்க்கு முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வெங்காயம் அதெல்லாம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாமே சாம்பாரில் ஒரு பக்கம் வேக விட்டுட்டு மசாலாஸ் எல்லாமே போட்டு விட்டுட்டேன். யூஸ்வலாக நான் யூஸ் பண்ணுற மசாலாஸ் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, தனியா பொடி மட்டும் போடுவேன். நார்மலாக வடகம் போட்டு தாளிச்சிடுவேன். சமைச்சிட்டு இருக்கும் போதே மனசில் ஒரு பக்கம் உப்பு, மிளகாய், காரம், புளி இதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு தெரியல, கடவுளே கரெக்டாக அமைஞ்சிடணும், யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு மனசில் ஒரு சைடு ஓடிக்கிட்டே இருந்தது. வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கத்தி டக்குன்னு நழுகி வந்து கையை வெட்டிருச்சு. ஆல்ரெடி இந்த கத்தியில் 2 தடவை போடு வாங்கியிருக்கேன். அது என்னன்னு தெரியல, வெஜிடபிள்ஸை கட் பண்ணும் போது கட் ஆக மாட்டேது, நம்ம கையை மட்டும் ஈஸியாக கட் பண்ணி விட்டுறது. தண்ணி குடிச்சோன்னே பிளட் நின்றோன்னு பார்த்தேன், சுத்தமாக நிற்கல. கொஞ்சமாக மருந்து வச்சு சிம்பிளாக ஒரு கட்டு மட்டும் போட்டுக்கிட்டேன். கத்தியில் வெட்டு வாங்கினது கூட வலிக்கல, இவர்கிட்ட திட்டு வாங்குறது தான் பயங்கரமாக வலிச்சிருச்சு. என்ன கண்ணை எங்கே வச்சுட்டு வேலை பார்க்குற, கரெக்டாக பார்க்க மாட்டேன், 4 திட்டு வாங்கினேன். ஆக்சுவலாக எனக்கு என்ன தெரியும் கத்தி வெட்ட போகுது அப்படின்றத, கடைசியில் அது வெட்டியே விட்டுருச்சுங்க. மசால் வடைக்கும் மெது வடைக்கும் மசாலா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அத்தான் வந்து ஒரு பக்கம் வடை சுட்டுட்ருக்காங்க. இப்போ நான் வந்து மாவிளக்கு ரெடி பண்ண போகிறேன். மாவிளக்குக்கு 1 மணி நேரம் கிட்ட பச்சரிசி, ஏலக்காய் ரெண்டையும் ஊற வச்சுட்டேன் 1 மணி நேரம் கிட்ட. அப்புறமா ஒரு வெள்ளை துணியில் விரித்து காய வச்சுட்டு லைட்டான ஈரப்பதம் இருக்கும்போது மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். 1 கப் அரிசிக்கு 1/4 கப் வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. 1/4 கப் வெல்லத்தை முணுக்கி வச்சுருந்தேன். அதை அரிசியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் அரிசி ஈரமாக தான் இருந்துச்சு, அதனால் கையோட ஹீட்டுக்கே வந்து வெல்லம் கரைஞ்சிக்கிட்டே இருந்தது. இது கூடயே கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் கிட்ட பிசைகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து வெல்லம் லைட்டாக இலகிற மாதிரி இருக்கும். அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வரும். இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதே கிடையாது.
எப்பயுமே ஒத்த மாவிளக்கு வைக்கக்கூடாது, ஒரு ஆண் பெண் இப்படி தான் வைக்கணும். அதனால் 2 மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பொட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமி பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். சாமிக்கு தழுவு போடுறப்ப கரெக்டாக 12 மணி இருக்கும். சாமிக்கு ஒரு வஸ்திரம் விரித்து சாமி அதில் உட்கார வச்சுட்டு 2 பக்கம் குத்து விளக்கு வச்சுட்டு அப்புறம் 3 இலை போட்டிருந்தோம். 3 இலையிலையும் ஒரே மாதிரி சரிசமமாக இருக்கணும், சாப்பாடும் சரி இருக்கிற கூட்டு பொரியல் எல்லாமே. மாவிளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி சாமியை நல்லா வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டுதல் ஒரே வேண்டுதல் தான் வச்சேன். சாமிக்கு நிறைய வேண்டுதல் வைக்கக்கூடாது. மாவிளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரே வேண்டுதலாக வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி வைக்கணும். சாமிக்கு சாதம் போட்டுட்டு சாம்பார் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி விட்டோம். ஒரு பக்கம் சாதத்தில் கொஞ்சமாக தயிர் வந்து ஊற்றி வச்சோம். சாமிக்கு கீழே தழுவெல்லாம் போட்டுட்டு மேலே போயிட்டு சூரிய பகவானை கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். ஒரு சொம்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியை ஃபஸ்ட்டு துளசி தண்ணி தெளித்து விட்டுட்டு கற்பூரம் ஊதுபத்தி பொருத்தி சாமி கும்பிட்டோம்.
கோவிந்தா கோவிந்தா.
சுவாமிக்கு கற்பூர ஆராத்தி ஊதுபத்தி ஆராத்தி காமிச்சு முடிச்சுட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டோம்.
வெங்கட்ரமணா ஏழுமலையானுக்கு கோவிந்தா.
நானும் அத்தானும் மேலே சூரிய பகவானை நல்லா கும்பிட்டோம். கற்பூரம் மலை ஏறின பிறகு கீழே வந்துட்டு அப்புறம் நம்ம பூஜை ரூமில் இருக்கிற சாமியை வந்து கும்பிட வந்தோம். கொட்டாங்குச்சி ஆல்ரெடி கங்கு போட்டுட்டு தான் போயிருந்தேன். நாங்கள் வரதுக்குள்ளே கங்குமே ரெடியாக இருந்துச்சு. கொஞ்சமாக சாம்பிராணி போட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு தீப தூபாரணி எல்லாமே காமிச்சிட்டு இருந்தோம். நம்ம 2 பேர் தான் சாமி கும்பிட்றோம், இன்னும் யாருமே வரலையே நினச்சிட்டே இருந்தோம். நினச்சிட்டு இருக்க டைம்லேயே வந்து எங்கள் நாத்தனார் அவங்க எல்லாமே வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. நாங்கள் 2 பேருமே சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஆரத்தி காமிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுமே கரெக்டாக வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் அப்பாவுமே வந்து வந்திருந்தார். எங்கள் அப்பாக்கிட்டேயும் சொல்லியிருந்தோம். எங்கள் அப்பாவுமே வந்து ஓடியாந்துட்டார்.
3 தடவை கோவிந்தா போட்டு சாமியை நல்லா திருப்தியாக கும்பிட்டோம் நாங்கள் 2 பேரும். அப்புறம் விழுந்து கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். எங்கள் அப்பா அண்ணி இவங்க எல்லாமே வந்து என்னால் கவர் பண்ண முடியல. வீடியோ எடுத்தால் ரொம்ப கூச்சப்பட்டாங்க. அதனால் நான் அவங்கள கவர் பண்ணலை. கற்பூரம் மலை ஏறினோன்னே ஒரு படையலை அப்படியே காகத்தை கொண்டு போய் வச்சோம். காகம் வந்து உடனே எடுத்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் கும்பிட்ருக்கோம். எங்களுடைய இந்த வழிபாடு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.